நீங்கள் என்ன வீடியோ தெரியுமா பார்க்க போகிறோம்? நான் சமீபத்தில் திருச்சி போயிருந்தேன். அங்கே வந்து ஒரு நண்பர் வந்து பேசிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி இந்த நூல் ஆர்ட் வந்து நான் உங்கள் சேனலில் பார்த்துருக்கேன் ப்ரோ, எனக்கும் சொல்லிக் கொடுங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு ப்ரோக்ராம் கோசம் அங்கே போயிருந்தோம். அவருக்கும் அந்த நூல் ஆர்ட்டை பற்றி தெரிஞ்ச அளவுக்கு சொல்லிவிட்டு நான் வந்தாச்சு. அங்கேருந்து நம்பர்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா அவர் வந்து எனக்கு அதை அழகாக யாருன்னா டைரக்டர் மாரி செல்வராஜ் அண்ணனை வந்து அழகாக வரைஞ்சி எனக்கு வந்து அனுப்பியிருந்தார். அதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேயும் கொடுத்துருக்காரு மாரி செல்வராஜ் அண்ணங்கிட்ட. அங்கே வந்து நம்மளை பற்றியும் பேசியிருக்காரு. அதையும் எனக்கு ஃபோன் போட்டெல்லாம் அவர் சொல்லிட்டு இருந்தார். இந்த மாதிரி சோமங்கலம் மீனவன் அண்ணா சேனலில் வந்து நான் பார்த்து கற்றுக்கிட்டேன்னா அவர் தான் சொல்லி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, எனக்கு ரொம்ப ஒருத்தர் வந்து எனக்கு ஃபோன் போட்டு ஒரு பெரிய டேரக்டர்கிட்ட நம்மளை பற்றிலாம் ஒரு ரெண்டு வார்த்தையாக சொல்லியிருக்காருன்னும் போது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த வீடியோ நான் போடுறேன் பாருங்கள். கட்டாயமாக அவருடைய சேனலையும் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து என்னென்னமோ போட்டுட்ருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் அழகாக ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு அழகாக ஒரு விஷயம் நீங்களும் எடுத்து பண்ணலாம். அவங்களுக்கும் அது ஏதாவது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும்ல. அவருடைய வீடியோ வந்து போடுறேன். இந்த நூல் ஆர்ட்டில் ரெடி பண்ணது ரொம்பவே நல்லா இருந்துச்சு எனக்கும். நான் அவர்கிட்ட கேட்டு தான் போடுறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சரியா?